SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக 4 மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. 2 கன்று மாடுகளும் 2 சினை மாடுகளும் விற்பனைக்காக இருக்கு. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலை வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு கிர் கிராஸ் சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரிஜினல் கிர் மாடு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10லேருந்து 12, 13 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். இது கிராஸில் வரக்கூடிய மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாரு. 100% கறவைக்கு கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு. மாடு நல்ல உயர நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குங்க. அதே அந்த கிர்ரோட தலையடி தான் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு முகலட்சணம், குணத்துல சிறந்த மாடு அப்படின்றாரு. யார் வேணா கறக்க பிடிக்க மேய்க்க எல்லாத்துக்குமே மாடு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. குறைஞ்சது 15 லிட்டர் கறக்கும், 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். காம்பு இடைவெளி எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. குணத்துல தங்கம் அப்படின்றாரு. 4 காம்புக்கான இடைவெளி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி அந்த காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்காக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. குணத்துல தங்கமான இந்த கிர்கிராஸ் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சிந்துல கிராஸ் ஆன மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாட்டுக்குமே 100% பால் கேரண்டி கொடுக்கலான்றாங்க. 15 லிட்டருக்கு மேல 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு நல்ல உயரம், நீள அகலம், நல்ல பாடி வெயிட்ல இருக்கக்கூடிய மாடு. ஒரு அற்புதமான சிந்து கிராஸ் சினை மாடுங்க. மெஜாரிட்டியா ஜெஸ்ஸியும் சிந்துவும் கிராஸாக இருக்கக்கூடிய மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. மாடு நல்ல உயரமான மாடா, நல்ல பாடி அகலத்துல, நல்ல குவாலிட்டியில, ஒரு அற்புதமான முகலட்சணத்துல வரக்கூடிய மாடுங்க. 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான முகலட்சணத்துல வரக்கூடிய மாடு. மாட்டுக்கு சுழி சுத்தமா இருக்கு. மடிக்கூச்சம் கிடையாது. யாரு வேணா கறக்க பிடிக்க மாடு நல்லா அமைதியா இருக்கும் அப்படின்றாருங்க. 100% இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். 17 லிட்டர் கறவை தாராளமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க.
நீங்கள் 4 மாடும் ஒன்றா கேட்டிங்கன்னா கூட ஒரே வண்டியிலே ஏற்றி அனுப்பிடலாம் அப்படின்றாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே மாதிரி இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த ஜெஸ்ஸி மாடா விற்பனைக்காக இருக்குங்க. சூப்பரான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. இது இரண்டாவது மாட்டோட டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான கன்று மாடா விற்பனைக்காக இருக்குங்க. கருப்பு மாடுங்க. மாடு கண்ணு இணைச்சு அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு அற்புதமான காரி மாடா விற்பனைக்காக இருக்கு. இள மாடு தான். 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இன மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தாராளமா 13 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கறவையும் நீங்க கறந்து பார்த்து மாட்டை எடுத்துட்டு போகலாம். ஒரு சினை மாடுனா ரொம்பவும் சங்கட்டமா இருக்கும். இந்த மாதிரி கன்று மாடுனா நீங்க தாராளமா வாங்க, கறந்து பார்த்து மாட்டை எடுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 1க்கு 2 வேளை கூட நீங்க கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். இது வந்து ஒரு ஹெச்எஃப்பும் ஜெஸ்ஸியும் மிக்ஸ் ஆன மாடுங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணத்துல சூப்பரான ஒரு கிடாரி கன்றுங்க. கண்ணு பாருங்க வேற லெவல்ல இருக்குங்க. நல்ல பிரீடு கண்ணா, நல்ல கலர் பேட்ச் உள்ள கண்ணா மாடு ஈனிருக்குங்க. மாட்டோட குணத்தையும் நீங்க வீடியோல பாத்துக்கலாம். சும்மா தங்கமான குணத்துல மாடு விற்பனைக்காக இருக்கு. கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாதுங்க. வேற லெவல் குணம் கொண்ட மாடுங்க. இந்த மாடும் தாயும், அதாவது தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோட இருக்குங்க. அதே மாதிரி மாடு நல்ல மேய்ச்சல் மாடு தான். எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாரு. 13 லிட்டர் கறவைக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பொறுத்த அளவுல கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய பாசிட்டிவா பார்த்துக்கலாம். நல்ல காரி மாடா பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமா இருக்கும். மாடு நல்ல உயரம், நீள, அகலத்துல, அதே மாதிரி குணத்துலையும் சிறந்த மாடு. நீங்க மாடு வந்து கறவை கறக்கும் போது நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 62,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 69, ரெண்டாவது மாடு 72,000, மூணாவது மாடு 62,000 விற்பனை விலை சொல்றாருங்க. இந்த எல்லா விலைகளையுமே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா போதும், நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை வீடியோ காலில் உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டணும்னாலும் காட்டலாம். மாடு கறவைக்கு நிற்குதா, எந்த அளவுக்கு கறவை வருது, இது எல்லாமே உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியே மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றதும் நல்ல ஒரு அற்புதமான விஷயங்க. நீங்கள் வண்டி வசதி பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இல்லை உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இந்த கடைசி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது நல்ல ஒரு மடி பாயிண்ட் கொண்ட மாடுங்க. சும்மா அற்புதமான மடி பாயிண்ட் கொண்ட மாடுங்க.
இந்த செவலை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு ஒரு மூன்றாம் ஈத்துக்கு கண்ணு ஈனக்கூடிய கண்ணு ஈன்ற மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான மடியில, நல்ல குணத்துல, அதிகபட்ச கறவை திறனில் வரக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் 100% கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இதே மாடு வேற எங்கன்னா இருந்ததுன்னா 25 லிட்டர் கறக்கும், 30 லிட்டர் கறக்கும், நான் 25 லிட்டர் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மடிக்கு இந்த மாடு 15 லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாடு வந்து அழகிய ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பல் சேர்ந்து புதுவாய் மாடு, 15 லிட்டர் கறவை கேரண்டி. மாடு கண்ணு என்ன உடனே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடும் தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்கு. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணா கறக்க பிடிக்க குணத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு சிறந்த மாடா இருக்கும் அப்படின்றாரு. மொத்தமா 4 மாடு காட்டியிருக்குங்க. நல்ல மடி பாயிண்ட்லயும் நல்ல குணத்துலயும் பல்லு மேலையும் நல்ல ஒரு ஹை ஃபேட்டஸ்னஃப்லையும் இப்படி என்ன கலவையான 4 மாடுகள் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்கள் கிளைமேட்டுக்கு எந்த மாடு தாங்கும், இல்லை ஹை ஃபேட்டஸ்னஃப்ல மாடு வேணும், இந்த மாதிரி எந்த மாடு வேணுமோ நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்டுருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் இடைத்தரகர் யாரும் கிடையாது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருவேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஒரு சந்தைக்கு போனீங்கன்னா இந்த 4 மாட்டுக்கு குறைஞ்சது 5000 ரூபானா 4 மாட்டுக்கு 20,000 ரூபா உங்களுக்கு விபூதி அடிச்சிருவான் இடைத்தரகர் மட்டுமே. சந்தைக்கு போனால் இந்த ஒரு ஃபார்முலா தான். மாடு எடுத்துன்னு வர வியாபாரி இடைத்தரகர்கிட்ட முன்கூட்டியே பேசிடுது. 1 லட்ச ரூபாய்க்கு மாடு விற்று குத்துனா 10,000, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக விற்று குத்துனா 5000ன்ட்டு. 30 மாடு 40 மாடு எடுத்தா நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்க, உங்களை எந்த அளவுக்கு ஒரு மீடியேட்டர் உங்களை ஏமாத்துறான்னு. அது இல்லாத உங்ககிட்டயும் ஒரு 1000 ரூபா வாங்கினேன், மாட்டுக்காரங்கிட்டையும் ஒரு 5000 10,000ன்ட்டு ஆட்டையை போட்டுருது. ஒரு மாட்டுக்கு குறைஞ்சது 5000 ரூபாலேருந்து 11,000 ரூபா வரைக்கும் மாட்டுக்கு கமிஷன் எடுக்கிறாங்க. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.